இன்னும் ஒண்ணு, வாஸ்து ஒரு வீட்டுல ரொம்ப பாதிச்சிருக்குன்னா அந்த பெண்ணுடைய கண்கள் இருக்கு இல்லையா, அது எப்போதுமே சிவந்த நிலையிலேயே இருக்கும். ஆக்சுவலி அவங்களுடைய பொசிஷனே நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப கூனி குறுகி உட்கார்ற மாதிரி இருப்பாங்க. ஒருத்தர் கண்ணை பார்த்து சரியா பேச மாட்டாங்க, அப்படியே பல நிலைகள்ல கண் அப்படியே அலைப்பாஞ்சு கொண்டே இருக்கும். இது எல்லாமே அவங்க வந்து வாஸ்து ரீதியா பாதித்திருக்கிறாங்க, உள்ள இருக்கிற ஏதோ ஒரு விஷயத்த அவங்க சொல்லாம இருக்கிறாங்கன்றதினுடைய அர்த்தம் தான் இதற்குரிய மிக முக்கியமான காரணம்.
ம்.
அப்போ இதெல்லாம் நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா இந்த வாஸ்து தோஷத்துல நிலத்தன்மை பாதிச்சிருந்தா இப்ப நான் சொல்ற சிம்டம்ஸ் எல்லாம், இதுல நீர்த்தன்மை பாதிச்சிருந்தா பலன்கள் வேற, நெருப்புத்தன்மை பாதிச்சிருந்தா பலன்கள் வேற, ஆகாயம் பாதிச்சிருந்தா பலன்கள் வேற, இப்படி நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போகலாம்.
ம். நெருப்பு.
நிலத்தன்மை பாதித்து ஒரு வீட்டுல இருக்கும் பொழுது இப்ப நான் சொன்ன அறிகுறிகள் எல்லாமே இருக்கும். இந்த அறிகுறிகள் இருக்கிற வீடு நோயாளி உள்ள வீடா இருக்கும். இந்த அறிகுறிகள் உள்ள வீடு வீட்டுக்குள்ளேயே எதிரி, வீட்டுக்குள்ளேயே எதிரி. இந்த தன்மை இருக்கிற அத்தனை வீட்லயும் வயிற்றுப்புண் பிரச்சனை கன்ஃபார்ம். இப்ப மண் தன்மை ஒருத்தருக்கு பாதிச்சிருக்கு, நிலபூதம் ஒரு வீட்டுல பாதிச்சிருக்குன்னா அவங்க வீட்டுல வயிற்றுப்புண் கன்ஃபார்ம்.